தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாம் எவ்வாறு எளிமையான முறையில் தெய்வீக ஆகர்ஷ்ண அதிர்வு அலைகளை ஈர்த்து கொள்வது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, ஏதேனும் ஒரு வளர்ப்பிறையில் கூடிய ரோகிணி நட்சத்திரம் அன்று வெள்ளை வர்ண பூக்கள் உடைய மருதாணி செடி அருகில் சென்று இரு கரங்களையும் வணங்கியபடி மண்டியிட்டு அந்த மருதாணி செடியின் இடம் மனதார சங்கல்பத்தை எடுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது சங்கல்பத்தையே மந்திரமாக ஜெபித்து வரக்கூடிய அடியார்களுக்கு கூடுதல் பலன் தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஓம் மகத்துவம் நிறைந்த மருதாணி அன்னையே, எமக்கு தெய்வீக ஆகர்ஷ்ண அதிர்வலைகளை ஈர்க்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் தந்தருள்வாயாக. ஆக இந்த சங்கல்ப மந்திரத்தினை பதினோரு முறை இரு கரங்களையும் கைகூப்பி வணங்கி மண்டியிட்டு ஜெபித்து வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவ்வாறு இந்த மந்திரத்தினை பதினோரு முறை ஜெபித்த பிறகு மருதாணி அன்னையிடம், தாயே, எனக்கு இந்த வழிமுறைகளை கையாள்வதற்கு உங்களுடைய இலைகள் எனக்கு தேவைப்படுகின்றது. ஆக ஒரு கைப்பிடி அளவிற்கு உங்களுடைய இலைகளை நான் பறித்து கொள்கின்றேன், அதற்கு உங்களுடைய உத்தரவு எனக்கு தந்தருள வேண்டும் என்று மனதார சொல்லி அதன் பிறகு மருதாணி இலைகளை ஒரு கைப்பிடி அளவிற்கு மட்டுமே பறித்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு ஒரு கைப்பிடி அளவிற்கு மருதாணி இலைகளை பறித்து கொண்டு வந்து அடுத்து சொல்லக்கூடிய மந்திரத்தினை மனதில் ஜெபித்தபடியே அந்த மருதாணி இலைகளை அரைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஓம் ரிங் ரஹணபவச, ஓம் ரிங் ரஹணபவச, ஓம் ரிங் ரஹணபவச. ஆக இவ்வாறு இந்த மந்திரத்தினை ஜெபித்தபடியே மருதாணி இலைகளை அரைத்து அரைத்த மருதாணிகளை நமது இரு கரங்களினுடைய சுண்டு விரல்களில் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, நமது இரு கரங்களினுடைய சுண்டு விரல்களில் மருதாணி இலைகளினுடைய அந்த வர்ணமானது இருக்கும் வரை நமக்கு தெய்வீக ஆகர்ஷ்ண அதிர்வு அலைகளை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் வல்லமை நிறைந்திருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அந்த வர்ணங்கள் மறைய மறைய மீண்டும் இதே போன்று செய்து கொண்டே இருந்தால் நல்ல தெய்வீக ஆகர்ஷ்ண அதிர்வு அலைகளை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் வல்லமை நமக்கு நித்தம் நிறைந்திருக்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதில் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.